ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. இன்னைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வந்து பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, பிப்ரவரி 12ஆம் தேதி தமிழக அரசுல இருந்து விவசாயிகளுக்கென்று ஒரு தனியான ஒரு அடையாள எண்ணை வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அது எல்லா கிராமத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னு முகாம் வைத்து எல்லா விவசாயிகளுக்குமே இந்த ஒரு தனியான அடையாள எண்ணை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலவங்களுக்கு நிறைய பேருக்கு இது எங்க நடக்குது, எப்படி இது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற நிறைய டீட்டெயில் தெரியாம இருக்கு. இதற்கு கூடவே நிறைய பேருக்கு இந்த ஒரு அடையாள எண் எதுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறீங்க. இதனால என்ன யூஸ் இருக்கு, என்ன பெனிஃபிட் அப்படிங்கறத இந்த வீடியோவில் தெளிவா சொல்லியிருக்கேன். இதற்கு கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் மற்றும் நிறைய கேள்விகள் வந்து கண்டிப்பா இருக்கும். இப்ப இது புதுசா வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து எல்லாருக்குமே இந்த டீட்டெயில் இவ்வளவு தெளிவா தெரியும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ ஒரு சில டீட்டெயில்ஸை நான் கலெக்ட் பண்ண வரைக்குமே உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட் செக்ஷன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதற்கான விளக்கத்தை உங்களுக்கு கண்டிப்பா வந்து கொடுக்குறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலரா நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்துடும். ஸோ முதல் விஷயமா இந்த ஒரு அக்ரி கார்டு எதுக்கு வந்து உங்களுக்கு தனியாக விவசாயிகளுக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு கார்டு மூலியமா உங்களுக்கு வருகிற 2026ல இருந்து தான் இந்த கார்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றதா வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு எண்ணை வைத்து என்ன பயன் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்பீங்க. இப்போ விவசாயிகளுக்கு நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சலுகைகள் இருக்கு, பிளஸ் உங்களுக்கு மானியம் இருக்கு. ஒருவேளை நீங்க வந்து விவசாயியா இருந்தீங்கன்னா நீங்க லோன் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லது பிளஸ் நீங்க விவசாயம் செய்றீங்கன்னா அதற்கு தேவையான உங்களுக்கு பயிருக்கு மானியங்கள் வந்து நிறைய வந்து கொடுக்குறாங்க. இது மத்திய அரசாக இருக்கட்டும் அல்லது வந்து உங்களுக்கு மாநில அரசாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு நிறைய பெனிஃபிட் வந்து கொடுத்துட்டு தான் வராங்க. இந்த மாதிரி திட்டங்கள் கரெக்டா வந்து அவங்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்காணிக்கிறதுக்காகவும் இந்த எண்ணம் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதற்கு கூடவே வந்து பாத்தீங்கன்னா இப்போ விவசாயிகளுக்கு இந்த மாதிரி ஒரு திட்டங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரியாம இருக்குது. ஸோ ஒருவேளை இப்போ மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் இவங்க விவசாயிகளுக்கு எதனா ஒரு வந்து ஒரு ஸ்கீமை கொண்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு சின்ன விஷயம் கூட எல்லா விவசாயிகளுக்குமே வந்து போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்த அடையாள எண்ணை வந்து உருவாக்கி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால எந்த விவசாயியுமே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஸ்கீம் இருக்கிறதே தெரியல, அதுல எப்படி பயன் பெறணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்வீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நீங்க ரிஜிஸ்டர் பண்ண மொபைலாக இருக்கட்டும், இல்லை நீங்க ஏதாவது மெயில் கொடுத்துருந்தா கூட சரி, உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு SMS இந்த ஸ்கீம் இருக்கு, இதை விவசாயிகளுக்குன்னு கொடுத்துருக்காங்க, இந்த விவசாயிகளுக்கு இப்போ இதை வந்து உங்களுக்கு வந்து வெளியிட போறாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு SMS மூலியமா இந்த ஒரு தகவலை எளிமையா வந்து பெற்றுக்க முடியும் அப்படிங்கிறதே வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இதனால விவசாய நிலங்கள் எவ்வளவு இருக்கு, எத்தனை பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னு எளிமையா உங்களுக்கு கணக்கெடுப்பு மூலியமா ஈஸியா வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு அடையாள எண் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால இப்போ வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு முகாம் வந்து போட்டிருப்பாங்க. ஒரு சிலவங்களுக்கு எங்க பண்றது எப்படி பண்றதுன்னு தெரியாம இருக்கும். இந்த பதிவை பண்றது உங்களுடைய விஓ ஆஃபீஸாக இருக்கலாம், அல்லது அக்ரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அவங்க பீப்புள்ஸ் வந்து வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதன் மூலியமா பண்ணலாம். இல்லை வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் மூலியமா கூட இதை வந்து பதிவு பண்ணலாம். ஸோ அதனால உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய விஓ கேட்டிங்க அப்படின்னா இந்த டீட்டெயில் எல்லாமே எங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய வேளாண்மை துறையில வந்து கேட்டிங்கன்னா இந்த டீட்டெயில் வந்து கொடுத்துருவாங்க. வேளாண்மை துறையில வேலை செய்றவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிராமத்துக்கும் போயிட்டு இதை பதிவு பண்ண ரொம்ப கஷ்டம். அதனால இது வந்து ஐடி கிரியேட் பண்ணி ஒவ்வொரு தனி நபராக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய நியர்பையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை பார்த்து முகாமுக்கு கரெக்டாக நீங்கள் வந்து விவசாயிகள் உங்களுடைய பட்டா ப்ளஸ் ஆதார் கார்டு, ஆதார் கார்டுடைய லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பர், இந்த மூணுமே எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக இலவசமாக பதிவு வந்து பண்ணிக்கலாம். இந்த பதிவு பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே agri stackல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் மூலியமாக நீங்கள் தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். எவ்வளோ பேர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, டாப் டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ எவ்வளோ மெம்பர்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்றத தெளிவாக டேட்டா வைஸாக 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை அது ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கும். அது எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கு, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்துக்க முடியும். இதை பதிவு பண்ணுறதுக்கு வருங்காலங்களில் எப்படியெல்லாம் பதிவு பண்ணலாம்னு வந்து கேட்பீங்க. இந்த வருங்காலத்தில் நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னா சிஎஸ்சி சென்டருக்கும் கூடிய விரைவில் வந்து கொடுக்க போகிறாங்க. அதே போல் ஃபார்மர்ஸ் நீங்களே ஒரு வேளை வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சா கூட பதிவு பண்ணலாம். அந்த ஆப்ஷன்ஸ் இப்போ எல்லாமே டிசேபிள் இருக்குது. கூடிய விரைவில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க, அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்கணும் இந்த வெப்சைட் மூலிமா நீங்களே போய் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணோடனே உங்கள் மொபைலுக்கு இந்த மாதிரி எண் வந்து வரும். அதை காப்பி பண்ணி நீங்கள் அதில் பேஸ்ட் பண்ணி நீங்கள் சர்ச் வந்து பண்ணிங்கன்னா இது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, இல்லை ரிஜெக்டாக இருக்குது, அப்ரூவலாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த எண் மட்டும் கிடையாது, நீங்கள் ஆதார் நம்பரை வந்து கொடுத்தும் உங்களுடைய ஸ்டேட்டஸை எளிமையாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இதற்கு பிறகு இதில் இருக்கக்கூடிய ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு சில சந்தேகங்களும் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுறீங்க. ஸோ அதற்கான விளக்கத்தையும் நம்ம கொடுத்துடலாம். நிறைய பேர் கேட்கக்கூடியது இந்த கூட்டு பட்டால இருக்கக்கூடியவங்களும் இதில் பதிவு பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க. தனி பட்டால இருக்கவங்க தாராளமாக போய் இப்போ அப்ளை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஒருவேளை கூட்டு பட்டால ஒரு 10 பேர் இருக்கீங்க, இல்லை ஒரு 5 பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து பதிவு பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக ஒரு பட்டாயனில் நீங்கள் 5 பேர் கூட்டு ஷேரில் தான் இருக்கீங்க அப்படின்னாலையும் இந்த 5 நபருமே நீங்கள் தாராளமாக இந்த ஒரு பதிவை வந்து உங்களால் வந்து பண்ணிக்க முடியும். அதனால் தனி பட்டால இருக்கவங்க மட்டும்தான் இதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. கண்டிப்பாக பட்டால உங்கள் பெயர் கூட்டில் இருந்தாலையும் நீங்கள் இதற்கான பதிவை தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். ஒரு சிலவங்க என்ன கேட்குறீங்கன்னா, இப்போ தவறுதலாக வந்து அப்ளை வந்து பண்ணிட்டா இப்போ வந்து ஒரு சிலவங்க என்ன சொல்றீங்க, ஆதார் கார்டு வந்து நாங்கள் மாற்றி கொடுத்துட்டோம், நம்பரை மாற்றி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்றீங்க. பட்டால இருக்கிற நேமோ இல்லை ஆதாரில் OTP நீங்கள் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான ஒரு சில டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தவறுதலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும். மறுபடியும் நீங்கள் ரீ அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதனால தவறுதலாக எதனா அப்ளை பண்ணுவீங்க, கண்டிப்பாக உங்களுடைய அப்ளிகேஷன் வியூ பண்ணி அதை நீங்கள் ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆகிடும். அதில் எந்த ஒரு பயப்படவும் தேவையில்லை. அதன் பிறகு எனக்கு 2க்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் வந்து என்னுடைய பெயரில் வந்து இருக்குது, அதற்கான பட்டாவும் வந்து இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. இவங்க வந்து எத்தனை கார்டு, இப்போ நான் 2 இடத்துலையுமே வந்து ஒரு சில கிராமங்கள் தனித்தனியாக கூட இருக்கலாம். அந்த ஊர் கிராமத்திலே நான் பதிவு பண்ணட்டுமா, இல்லை எந்த கிராமத்தில் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக வெவ்வேறு இடங்கள்ல உங்களுக்கு இந்த நிலங்கள், விவசாய நிலங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ண முடியும். இது வந்து ஃபியூச்சரில் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அடையாள எண் கீழே இந்த மாதிரி சர்வே நம்பர்ஸ்லாம் இருக்குதுன்னு அப்படின்னு வர்றதுக்கு நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால கூடிய விரைவில் இந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஆனால் இது வரைக்குமே உங்களுக்கு பதிவுங்கிறது எல்லா இடத்துலையும் வந்து ஓப்பன் ஆகுது. பதிவுங்கிறது வந்து பண்ணிக்கலாம். அதற்கு பிறகு உங்கள் ஆதார் கார்டில் நீங்கள் என்னென்ன நிலம் வைத்திருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் இதன் மூலியம் எல்லாமே வந்து கொடுக்க போகிறாங்க. இது இந்த ஆண்டு ஃபுல்லாகவே இந்த டீட்டெயில் எல்லாமே கலெக்ட் பண்ணி அடுத்த ஆண்டுலேருந்து இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. அதன் பிறகு எனக்கு ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க.
ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பயோமெட்ரிக்கை பயன்படுத்தி கூட இதில் வந்து வைக்கலாம். அப்படின்னா ஐரிஸ் கண் மூலியமாக கூட உங்களுக்கு இதில் வந்து பயன்படுத்தி வைக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒருவேளை நீங்கள் ஆதாரில் நம்பரை சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு ஓடிபியால் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கைரேகை வைத்து வந்து பண்ணலாம். இதில் வந்து நிறைய பேர் வந்து என்ன ஒரு டவுட் அப்படின்னா, இப்போ என்னுடைய பட்டா நிலங்கள் எல்லாமே இங்கே இருக்குது, இப்போ நான் ஃபாரினில் வந்து வேலை செய்கிறேன், இப்போ வெளிநாட்டில் வேலை செய்கிறேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து ஓடிபி சொன்னால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பதிவுங்கிறது கம்ப்ளீட் வந்து ஆகிடும். அதனால் நீங்கள் நேரில் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. அதனால் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பட்டா ப்ளஸ் உங்களுக்கு ஆதார் எண், ஆதார் எண்ணை லிங்க் பண்ண மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் பதிவுங்கிறது கம்பல்சரி இது ரிஜிஸ்டர் வந்து ஆகிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து கிடையாது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு பட்டா நிலம் வந்து வச்சிருக்கீங்க, அந்த உரிமையாளர் வந்து இறந்திருக்காரு. இப்போ அவங்க என்ன எப்படி பதிவு பண்ணுறதுன்னு வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக இறந்த ஒரு பெயரில் பதிவுங்கிறது கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க, பண்ணவும் கூடாது. ஒருவேளை நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னா நேராக உங்களுடைய மனேகர், அதாவது விஓவை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான தகுந்த ஒரு சான்றிதழை ஏதாவது கொடுத்து அவங்க ஒப்புதலோடு தான் இந்த பதிவுங்கிறது பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நேம் டிரான்ஸ்ஃபர் பட்டாவில் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக விஓ மனேகருடைய ஒப்புதலோட இந்த பதிவை பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பண்ணிக்கலாம்.